இப்ப கூட்டணி முடிவாயிருச்சுன்னு இப்பதான் சொன்னாங்க. யாரு? கேப்டன் தேமுதிக. நீங்க கூட்டணிக்கு வாங்க வரல, தேமுதிக கூட்டணிக்கு வரலங்கிறதுக்காக நாங்க பேசல. ஆனால் நேற்று அந்த கட்சியினுடைய பொருளாளர் அம்மா மரியாதைக்குரிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த், அதாவது இந்த கோயில் திருவிழாக்கள் நடக்கிறப்ப பெரிய பெரிய வாத்திய கருவிக்காரங்கள்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் முதல்ல புக்காயிருவாங்க. இந்த ஊதவே தெரியாத ஆளுக்கெல்லாம் அன்னைக்கு பெரிய மவுஸ் வந்துடும். பார்த்துருக்கீங்களா? அப்படின்னு ஊதுவான். அவனுக்கு கூப்பிட்டு அண்ணே தேதி வேணும்னே. அப்படியா, அதெல்லாம் டைரி ஃபுல்லாக இருக்கு. யாரு அவன் ஊதுறவனுக்கு டைரி ஃபுல்லாக இருக்கான். ஊதவே தெரியாத நாயனக்காரனுக்கு அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ண மாதிரி தான் இன்னைக்கு தேமுதிகவுக்கு நாலு தொகுதியை வாங்கிட்டு அது எப்படி வாங்கினாங்கன்ற அந்த கேவலம் உலகத்தில் வேற எந்த இடத்துலையும் நடந்ததில்லை. திருமதி பிரேமலதா விஜயகாந்த் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்க பார்த்தீங்களா? பத்திரிகையாளர்களை எப்படி சந்திக்க வேண்டும், எப்படி மரியாதையாக நடத்த வேண்டும் என்று உலகத்திற்கே கற்றுக் கொடுத்த தலைவர் நம் கழகத்தினுடைய தலைவர் டாக்டர் கலைஞர். அவர்கிட்ட பேட்டி எடுக்க பத்திரிகைக்காரங்களாம் சந்தோஷப்படுவாங்களாம், ஜாலியா இருந்திருக்கு. வடநாட்டில் ஒரு சாமியார், நீங்க சேது சமுத்திர திட்டத்தை அமுல்படுத்தினால் உங்கள் தலையை சீவி விடுவேன் சொல்றார். என்ன சொல்றீங்க? பத்திரிகைக்காரர் கேட்கிறார். உங்க தலையை சீவிடுவேன்னு ஒரு சாமியார் வட இந்தியால சொல்றார். தலைவர் பதில், நானே என் தலையை சீவி பத்து வருஷம் ஆச்சு, அவன்கிட்ட சீப்பு இருந்தா வந்து சீவிட்டு போச்சொல்லு, பொழுது போலன்னா சீவட்ட. என்ன பதில்? விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இறந்து விட்டார்னு பத்திரிகையில செய்தி. பத்திரிகைக்காரங்க நெருக்கி நிக்கிறான், எல்லாம் பேப்பர் பேனாவோட. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா இறந்து விட்டாரா? தலைவர் என்ன சொன்னாலும் மாட்டிக்கிறார். உயிரோடு இருக்கிறார் அப்படின்னா எங்க இருக்காரு சொல்லுங்க. இறந்து விட்டார் அப்ப உங்களுக்கு தெரிஞ்சுதான் செத்தாரா கேட்பான்ல. பேப்பர் பேனாவோட நிக்கிறாங்க. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா இறந்து விட்டாரா? தலைவர் பார்த்தாரு. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா இறந்து விட்டாரா என்பதுதான் கேள்வி. மாட்டினார் அன்னைக்கு அப்படின்ட்டு எல்லாம் பேப்பர் பேனாவோட இருக்கான். போராளிகள் என்றுமே சாவதில்லை அப்படின்னாரு. பத்திரிகைக்காரங்க பேசினாங்க. நான் அப்பவே சொன்னேன்ல, இந்த கேள்வி இவர்கிட்ட கேட்காதீங்கடான்னு.
அதுக்கு அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க, வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்க முடியாமல் போய் சந்திக்க ஆசைப்பட்டு சந்திக்க முடியாமல் போன நபர் யார்? எந்த தலைவர்? நீங்க சந்திக்கணும்னு ஆசைப்பட்டு சந்திக்க முடியாம போனவர் யார்? ஏதோ அமெரிக்க அதிபர் யாராவது ஒருத்தர் சொல்லுவாரு அப்படின்னு எல்லாம் பத்திரிகைக்காரங்க ரெடியா இருந்தாங்க. தலைவர், நான் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு சந்திக்க முடியாமல் போன நபர் கடவுள் அப்படின்னாரு. நான் சந்திக்கணும்னு ஆசைப்பட்டு இதுவரைக்கும் சந்திக்கவே முடியல. ஒரு பத்திரிகைக்காரன் திருப்பி கேட்கிறான், அப்படியே சந்தித்தால் அவரிடம் என்ன கேட்பீர்கள்? நீ இருக்கியா இல்லையான்னு பெரிய பிரச்சனையாகி கிடக்குது, அதை முதல்ல வந்து தீர்த்து வையின்னு சொல்லுவேன்னாரு. பத்திரிகைக்காரங்க கைதட்டி, இப்ப நீங்க எப்படி கைதட்டினீங்களோ அதே மாதிரி பத்திரிகையாளர்கள் என் தலைவனின் பேட்டிக்கு கைதட்டி ரசித்தார்கள். அப்படி பத்திரிகையாளர்களை நடத்திய தலைவர் எங்க? அறவேக்காடுங்கிறது தெரிஞ்சு போச்சா? புக் பண்ண முடியாத ஒரு ஓட்ட நாயனக்காரனுக்கெல்லாம் திருவிழா நேரத்தில் மரியாதை வந்துருங்கிறதுக்கு அதுதான் எடுத்துக்காட்டு. பத்திரிகைக்காரங்களை எப்படி பேசுறது? என்ன என்னது, நீ யாரு, நீ என்ன, நீ தான் புதிய தலைமுறையா ஆனந்தா, ஏ நீ என்ன, நீ கேளு, ஏ நீ கேளு, நீ யாரு, ஏ என்ன நீ, ஏ என்ன, ஏ என்ன, ஏ என்ன. பத்திரிகைக்காரங்களாம் போவான்னு பார்த்தா போவாதே, நானா காத்துட்டு இருக்கேன். இந்த கட்சியை கூட்டணி சேர்த்துக்கிட்டு நாளைக்கு தேர்தலை சந்திக்க போறாரு எடப்பாடி பழனிசாமி. தூ, வெக்கமா இல்ல? முப்பத்தி ஏழு எம்பிக்கள் நீங்க ஒரு இன்னும் செய்யல டெல்லியில. உங்க எம்பிக்கள் இருந்து பிரயோஜனமே இல்ல, தண்டன் சொல்லுது பிரேமலதா விஜயகாந்த். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாங்க, முப்பத்தி ஏழு எம்பிக்களை தண்டம் என்று சொன்னார்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் எடப்பாடி? அது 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 ஒரு கட்சினா நல்லது சொல்லுவாங்க, கெட்டதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் தான் செருப்பில் அடித்தா கூட வாங்கிட்டு சோறு திங்கிறவங்களாச்சே. அதைத்தான் மனசில் எனக்கு அப்படித்தான் பட்டுச்சு. விளக்க மாத்திர அடித்தா கூட முதலிரவுல நாங்கள் பாட்டு கூட போய் படுத்திருப்போம், இதில் என்ன தப்பு? செருப்பில் அடித்தாலும் சோறு திங்காம விட மாட்டோம்னு சொல்ற குரூப்பு. டி ஜெயக்குமார் மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர்கிட்ட கேட்டா அவர் சொல்றாரு, அப்படி சொல்லிடக்கூடாது, சொல்லிட்டாங்க, மறப்போம் மன்னிப்போம். பிரேமலதா காலில் விழுந்திருக்கலாம்யா, இதுக்கு நீ பேசாம. பத்திரிகையாளர்களை அவமானப்படுத்திய ஒரு கட்சி, கேவலப்படுத்திய ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு இன்னும் காத்திருந்து இன்னைக்கு உட்கார்ந்து நாலு தொகுதியை வாங்கியிருக்காங்கன்னு இப்ப செய்தி. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. விஜயகாந்த் நிலைமை இப்படி ஆயிடக்கூடாது. வைதேகி காத்திருந்தால் பாட்டு தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. பிரேமலதா பார்த்து பாடிக்கிட்டு இருக்காரு. நீ இருந்து நாம் பிரிஞ்சா நிம்மதியாகுமடி, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. அவ்வளோ பெரிய நடிகர் இப்படி ஆகிறது. கழுதை தேஞ்சு கட்டரும்பாகல, கழுதை தேஞ்சு கரப்பாம்பூச்சி ஆயிடுச்சு. கரப்பாம்பூச்சி ஆனா கூட பரவாயில்ல, கவுத்து போட்ட கரப்பாம்பூச்சி. நீங்க கரப்பாம்பூச்சியை கவுத்து போடுங்க, திருப்பி திரும்ப தெரியாது அதுக்கு. அஞ்சு நாளாக ஆனாலும் இறக்க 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 நம்ம பார்த்து இறக்கப்பட்டு திருப்பி போட்டா தான். கழுதை தேய்ந்து கவிழ்ந்து போட்ட கரப்பாம்பூச்சி மாதிரி ஆயிடுச்சு. யாரு? தேமுதிக கட்சி. இந்த ரெண்டு நாளைக்குள்ள அதுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பர்சன்ட் ஓட்டை கூட இழந்து ஓட்டை பானையை இன்று அவர்கள் கூட்டணி சேர்த்திருக்கிறார்கள் அதிமுக. ஒரு அம்மா சொல்லுச்சு, நான் ஒரு அதிமுக கவுன்சிலரை கட்டிக்கிட்டப்பா, ராத்திரில அம்மா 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 அம்மான்னுகிட்டு இருக்கான். என் பக்கத்துல படுத்துட்டு நான் பயந்து நடுங்கி என்னன்னு கேட்டேன், எங்க அம்மா ஒரு ஆன்மாட்ட பேசிக்கிட்டு இருக்காங்கிறேன். இந்த ஆளு கூட நான் எப்படி வாழ போறேன்னு. ஆன்மா அவன் பேசி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கேடுகட்ட ஒரு ஆட்சி இந்த எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி. அவங்க கூட கூட்டணி சேர்ந்திருக்கிற ஆளுகளை பார்த்தீங்களா? பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், பாரதிய ஜனதா கட்சி. எங்க அப்பா அஞ்சு தொகுதி வாங்கிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு கொள்கையே இல்லாத ஒரு பரிதாபமான கூட்டணியை அமைத்து வண்டலூர் மிருகக்காட்சி சாலை பக்கத்துல கூட்டம் போட்டிருந்தாங்க. இடம் தேர்ந்தெடுத்த இடம் பார்த்தீங்களா? பிரச்சார துவங்குற இடம் மிருகங்கள் குடியிருக்கிற இடத்துக்கு பக்கத்துல. இதுவே அங்க இது கம்பெனி முடிய போகுதுன்றதுக்கு அடையாளம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி, டாக்டர் ராமதாஸ் எல்லாம் மேடையில் உட்கார்ந்துருக்காங்க. அப்ப மேடையில அதிமுக சார்பா எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம்லாம் உட்கார்ந்துருந்தாங்க. அப்ப ஓபிஎஸ் உடைய ஆளுகளா தான் அதுல அங்க உட்கார்ந்துருந்தாங்க. யார் யார் தெரியுமா? கே பி முனிசாமி, பொன்னையன், வைத்தியலிங்கம் எல்லாம் அந்த கம்பெனியா தான் உட்காந்துருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமியோட ஆளுக பூரா ஒருத்தரையும் காணோம். யாரு? வேலுமணி, வீரமணி, தங்கமணி, அந்த மணிகள்லாம் ஒருத்தரையும் காணோம். ஓபிஎஸ் குரூப் பூரா அங்க உட்காந்துருந்துச்சு. அங்க நடந்த கூட்டங்களை நீங்க பாத்தீங்களா? பேசின பேச்சு டாக்டர் ராமதாஸ் பத்தம்ச கோரிக்கையை அங்க போய் சொல்றாரு. யார்கிட்ட? நரேந்திர மோடிட்ட. நாங்கள் பத்தம்ச கோரிக்கையை எங்க முதலமைச்சர்கிட்ட கொடுத்திருக்கோம், அதை கொஞ்சம் கவனிங்க அப்படின்னு நரேந்திர மோடி இப்படியே உட்கார்ந்திருக்கார் பாரத பிரதமர். பத்தம்ச கோரிக்கையை டாக்டர் ஐயா ராமதாஸ் ஐயா சொல்றார். விவசாயிகளுடைய கடன்களை ரத்து செய்ய வேண்டும், மேகதாது அணையை கட்டுவதை நிறுத்த வேண்டும், ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கக்கூடாது அப்படின்னு வரிசையா பத்து அம்ச கோரிக்கை. நரேந்திர மோடி எப்படி உட்கார்ந்து இருந்தார் தெரியுமா?
இவங்கள்ட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே, அவங்கள்ட்ட சொல்லி கேட்காதனால தான் உங்கள்கிட்ட சொல்றேன். இந்த கோரிக்கை கிடைக்காம போனது காரணமே இந்த மூணு பேர் தான். யார் யாரு? பாரத பிரதமர் நரேந்திர மோடி, ஓ எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம். இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கோரிக்கையை கொடுத்துட்டு கூட்டணி சேர்ந்திருக்கார்களாம். யார் யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த பத்தம்ச கோரிக்கையை இபிஎஸும் ஓபிஎஸும் தீர்த்து வைப்பார்கள். அந்த கோரிக்கை கிடைக்காம போனதுக்கு காரணமே இந்த ரெண்டு பேர் தானையா. ஆனா அந்த கூட்டணி சேர்றதுக்கு முன்னாடி எம்புட்டு பேச்சியா, டே அப்பா. அன்புமணி ராமதாஸ் எப்படி பேசினார் பாத்தீங்களா? அதை அப்படியே போட்டு போட்டு காமிக்கிறேன். எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தெரியும்? எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்றும் தெரியாது. களிமண்ணு மண்ணு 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 ஒன்றும் தெரியாது, மண்ணு மக்கு. ஓ பன்னீர்செல்வம் அவர் அம்மாவோட கார் டயரை நல்லா நக்குவார், அதை தவிர வேற ஒன்றும் தெரியாது. காலில் விழுவுறது, டயரை நக்கிறது, இது இது மண் மக்கு. அவருக்கு பொருளாதாரம் என்ன தெரியும்? அவருக்கு ஆட்சி பற்றி என்ன தெரியும்? மக்கு மண் ஒன்று அளவுக்கு லாயக்கில்லை. இப்படி சொன்னவர் சோறு போடுறாருன்னு போய் சாப்பிட்டுருக்குதுகளே, வெக்கமான ரோசம் இல்லையாயா? ஒரு கல்யாண வீட்டில் நீங்க போய் சாப்பிட போறீங்க சகோதரிய, இலையில சோறை போட்டு குழம்ப ஊற்றி இப்படி வாய்க்கிட்ட வைக்கிறப்ப வந்துட்டாளுங்க திங்கிறதுக்கு அப்படின்னு ஒரு குரூப் சொன்னுச்சுன்னா கை வைப்பீங்களா அந்த சோத்துல? தமிழன் மானத்திற்கும் வீரத்திற்கும் மிகப்பெரிய மதிப்பு கொடுத்து வாழ்ந்த இனம் தமிழினம். இன்னைக்கு ஒரு அமைச்சர் பேசிட்டு இருக்கார். யாரு? பால்வளத்துறை அமைச்சர், மரியாதைக்குரிய மாண்புமிகு ராஜேந்திர பாலாஜி. அவர் பால்வளத்துறை அமைச்சராக இருந்தப்போ ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி மேடையில் பேசினாரு. ரெண்டு பால் பாக்கெட்டை கொண்டு வந்தார். இது பால் பாக்கெட்டு, பால் பாக்கெட்டு, இது ரிலையன்ஸ் பால், இது ஆரோக்கியா பால். ரிலையன்ஸ் பால்லையும் பத்து பர்சன்ட் தண்ணி கலந்துருக்கான், ஆரோக்கிய பால்லையும் பத்து பர்சன்ட் தண்ணி கலந்துருக்கான். இந்த பாலெல்லாம் நம்பி குடிச்சிடாதீங்க. யாரு? பால்வளத்துறை அமைச்சர். பால்வளத்துறை அமைச்சர் பால்ல தண்ணி கலந்துருக்கு, இது கெமிக்கல் கலந்துருக்குன்னு மேடையில் இப்படி ஆட்டி ஆட்டி காமிச்சுக்கிட்டு இருக்காரு. அதை கண்டித்து திருத்துற வேலை செய்ய வேண்டியதே நீதாயா? நீயே பாக்கெட்டை ஆட்டி காண்பித்துக் கொண்டிருந்த ராஜேந்திர பாலாஜி இன்னைக்கு என்ன பேசுறாருன்னா, மோடி எங்கள் டாடி. பாவம் ஜெயலலிதா அம்மாவை இப்படி கேவலப்படுத்தக்கூடாது. அம்மா இறந்த பிறகு இப்ப அப்பா வளர்க்கிறாரு பிள்ளைகளை. எப்படி குடும்பம் பாருங்க. அப்பா மோடி, அம்மா இறந்தாச்சு, இப்ப அப்பா பிள்ளைகளை வளர்க்கிறாரு. யார் யாரெல்லாம் பிள்ளைய தெரியுமா? மூத்த புள்ள ஓ பன்னீர்செல்வம், சிரிச்சே கழுத்த இருக்கிற புள்ள, மொத புள்ள இப்படி பிறந்திருக்கு.
ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா செல்லாத அன்னைக்கு அறி அறிவிச்ச உடனே ஓ பன்னீர்செல்வத்தினுடைய நண்பர் சேகர் ரெட்டி வீட்டுல பத்து அட்டைப்பெட்டி நிறைய ரெண்டாயிரம் ரூபா நோட்டு. இவர் யாருன்னா நரேந்திர மோடியோட மூத்த மையன். யாரு? ஓ பன்னீர்செல்வம். ரெண்டாவது மையன் எடப்பாடி பழனிசாமி. ஐயோ ஐயோ, ஜெயலலிதா அம்மா தங்கியிருந்த அந்த கொடநாட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை பூரா ரெண்டு ஆளை வச்சு கொள்ளையடிச்சு அது வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக கொடநாடு வாட்ச்மேன் இறந்து போறாரு, சசிகலாவுடைய டிரைவர் இறந்து போறாரு, ஜெயலலிதாவுடைய ஓட்டுநர் மூணே நாளைக்குள்ள டக்கு டக்கு டக்குன்னு ஆக்சிடென்ட்ல இறந்து போறான். அந்த இறந்து போன விவரங்களை தெரிவிக்கிற சயோன் மனோஜ் ரெண்டு பேரும் அறிக்கையை வெளியிட்டாங்க. கொள்ளை குற்றம் மட்டுமல்ல, கொலை குற்றத்திலும் ஆட்பட்ட ஒரு ரெண்டாவது புள்ள யாருன்னா யாரு? எடப்பாடி பழனிசாமி. இப்படி புள்ளைய புள்ளைய அம்மா வந்து தமிழ்நாட்டில் கொள்ளையடிச்சா அப்பா வெளிநாட்டில் அடிப்பார். இந்த மேடையில் இந்த போஸ்டரை கொஞ்சம் பாருங்களேன், அப்படி திரும்பி பாருங்க. தளபதி மேடையில் அருமையா பேசிட்டு இருக்காரு. இந்த பக்கம் இருக்கிற போட்டோல வாய் விட்டு நல்ல முகம் மலர சிரிச்சிட்டு இருக்காரு. அதுக்கு கீழே நம்ம மாவட்ட செயலாளருடைய சிரிப்பு எப்படி இருக்கு பாருங்க, சும்மா கும்முன்னு. மேல நம்ம தலைவர் சிரிக்கிற அந்த சிரிப்பையும் பாருங்க. அதிமுக போஸ்ட் இருந்தாங்க ஒட்டியிருக்காங்க. அந்த அம்மாவோட முகம் இந்த இவங்களையெல்லாம் நம்ம ஆவியா வந்து பார்த்து இப்படி அனுபவிக்க வேண்டியிருக்க அப்படின்ற மாதிரி இருக்கு. யாரு? ஜெயலலிதா அம்மையாருடைய முகம். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சருடைய முகம் இந்த இந்த திருடிட்டு மடியில ஒளிச்சு வச்சிருக்கேன் உட்காந்துருப்பான் பாருங்க பஸ்ல. இந்த இப்படியே இந்த பிட் பாக்கெட் அடிச்சுட்டு ஒரு ஐம்பது ஒரு இரநூறு பரிசுகளை அப்படி பாக்கெட்ல வச்சுட்டு இந்த இப்படி உட்காந்துருப்பான் பாருங்க. யாரை பார்த்தாலும் அவனுக்கு போலீஸ் மாதிரியே தெரியும் அந்த முகம். ஓ பன்னீர்செல்வம் ஒரு சிரிப்பு இருக்கு, லேசா உதடு மட்டும் விரிஞ்சிருக்கும் பாத்துறீங்களா? இது நயவஞ்சக சிரிப்பு.